வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Light Trails With SK. ஒளிமயமான பாதைகளை நோக்கி பயணிக்கத் துடிக்கும் என் அன்பான உலகத் தமிழ்ச் சொந்தங்களே, உங்கள் அனைவரின் ஆதரவுக்கும் அன்புக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த வருடம் உங்களுக்கு ஒரு புத்தம் புதிய பயணத்தை தொடங்க இருக்கிறது. நாம் இன்று பார்க்க இருப்பது 2026 ஆங்கில புத்தாண்டுக்கான கிரகப் பெயர்ச்சிகள் மற்றும் பலன்கள். கடந்த காலத்தின் கவலைகளை தூர எறிந்துவிட்டு இந்த புதிய வருடம் உங்களுக்கு என்னென்ன பொன்னான வாய்ப்புகளை தர காத்திருக்கிறது என்று பார்ப்போம். வாருங்கள், ஒளிமயமான பாதையில் நமது பயணத்தை தொடங்குவோம். நண்பர்களே, பொதுவாக நாம் தமிழ் வருடப் பிறப்பை கொண்டாடினாலும் உலக நடைமுறைக்கு ஏற்ப ஜனவரி 1 பின்பற்றுகிறோம். ஆனால் இந்த 2026 கிரக அமைப்பில் ஒரு மிகப்பெரிய மாயம் ஒளிந்திருக்கிறது. கடந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இந்த வருடம், குறிப்பாக ஜூன் 2ஆம் தேதி நடக்கப் போகும் அந்த பிரம்மாண்டமான குரு பெயர்ச்சி. ஆம், 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய உச்சம் பெறும் குருவின் பார்வை உங்களுடைய தலைவிதியையே மாற்றி எழுதப் போகிறது. எந்தெந்த ராசிகளுக்கு பணப்பெட்டிகள் நிரம்பப் போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கல்யாணக் கனவுகள் கைகூடப் போகிறது, விரய சனியின் பிடியில் இருப்பவர்கள் கூட எப்படி அந்த பாதிப்பிலிருந்து விடுபடப் போகிறார்கள். விவரங்களை அறிந்து கொள்ள ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பாருங்கள். காரணம், உங்கள் ஒளிமயமான பாதை எந்த திருப்பத்தில் காத்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை இப்போது பார்க்கலாம். வருட ஆரம்ப நிலை ஜனவரி முதல் மே வரை. உங்கள் ராசிநாதன் சனி 3இலே வலிமையாக இருக்கிறார். விபரீத ராஜயோக பரிவர்த்தனை. 6க்குரிய புதன் 12இலும் 12க்குரிய குரு 6இலும் விபரீத ராஜயோக பரிவர்த்தனை இருக்கிறது. தர்ம கர்மாதி யோகம் 9, 10க்குரிய புதனும் சுக்கிரனும் சேர்ந்து 12இல் இருக்கிறார்கள். முன்னேற்றம். உங்கள் ராசிநாதன் 3இலே வலிமையாக இருப்பதினாலும் 2இல் இருக்கக்கூடிய ராகுவுக்கு குருவின் பார்வை கிடைப்பதினாலும் படிப்படியான முன்னேற்றங்கள் வருட ஆரம்பத்திலிருந்தே சென்று கொண்டிருக்கும் மிகப்பெரிய திருப்புமுனை. உச்சம் பெறும் குருவின் பலன்கள். 6இலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு 7இலே உச்சமடைவார். குருவின் உச்சம். 7இல் உச்சமடையும் குரு உங்களுடைய ராசியையும் 1, 11ஆம் இடத்தையும் லாபம், 3ஆம் இடத்தையும் தைரியம் பார்ப்பதால் மகர ராசி ஆண் பெண் இருவருக்கும் வருட முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி மிகப்பெரிய யோகமும் லாபமும் வெற்றியும் அதிர்ஷ்டமும் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். மகிழ்ச்சியான செய்தி, மகர ராசிக்காரர்களுக்கு இது மிக அதிர்ஷ்டமான வெற்றிகரமான செய்தியாகும். மே மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய எழுச்சியும் லாபங்களும் வெற்றியும் காத்திருக்கிறது.
விரிவான பலன்கள் ஜூன் 2ஆம் தேதிக்குப் பிறகு. கல்வி மற்றும் வேலை. படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஆரம்பத்திலும் சரி பிறகும் சரி கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள். படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். பணியில் இருப்பவர்களுக்கு பலருக்கு இடமாற்றங்கள், பதவி உயர்வுகளும் உண்டாகும். திருமணம் மற்றும் புத்திர பாக்கியம். திருமண முயற்சி பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாகச் சிறிய முயற்சியிலே மிக அற்புதமான முறையில் திருமண பாக்கியங்கள் கூடிவரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு 2026இல் அருமையாக பெருமையாக குழந்தை பாக்கியம் உண்டு. ஆண் சந்ததியும் உண்டு, பெண் சந்ததியும் உண்டு. குடும்ப ஒற்றுமை. பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்றாகச் சேரும். குடும்பத்தில் சுப விரயங்கள், சுப செலவுகள் ஆகும். திருமணம் முயற்சி செய்தால் அது மிகப்பெரிய வெற்றியை தந்து நீண்ட நாட்கள் தள்ளிப்போன திருமணங்கள் கட்டாயம் கைகூடும். தொழில் வளர்ச்சி. தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இது அமையும். அரசாங்கக் கடனோ தனியார் கடனோ வாங்கித் தொழிலை விருத்தி செய்து கொள்ளலாம். தொழில் கட்டாயம் பெரிய அளவில் விருத்தி அடையும். பொருளாதார மற்றும் சமூக மதிப்பு. 11ஆம் இடத்தையும் ராசியையும் குரு பார்ப்பதால் சமுதாயத்தில் நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டிருந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வரும். மற்றவர்கள் உங்களை கண்டு வணக்கம் வைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் திறமையும் பொருளாதாரமும் முன்னேறும். உறவுகள் மற்றும் ஆதரவு. இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் காத்திருக்கிறது. வீபிகள் தொடர்புகளும் காத்திருக்கிறது. பிரிந்திருந்த அண்ணன் தம்பிகள் எல்லாம் ஒன்றாகச் சேர்வார்கள். குற்றங்கள் நீங்குதல். செய்யாத குற்றங்களுக்காக உங்கள் மேல் அவதூறுகளும் கரைகளும் இருந்தால் இந்த 2026இல் உங்கள் பக்கமுள்ள நியாயமும் உண்மையும் வெளிச்சத்திற்கு வரும். கரைகள் துடைத்து எரியப்பட்டு நீங்கள் நல்லவர் என்று நிரூபணமாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. வெற்றியின் சூத்திரம். கடந்த காலத்தில் செய்த முயற்சிகள் எல்லாம் பாதியிலே நின்றிருந்தால் வருடப் பிற்பகுதியில் சிறிய முயற்சியின் மூலமாக கடந்த கால உழைப்புக்கெல்லாம் வட்டி முதலாகச் சேர்த்து மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. முன்னேற்ற காலம். மகர ராசி ஆண் பெண் இருவருக்கும் இந்த 2026 ஆம் ஆண்டு வருட முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம், பொருளாதார உயர்வு, தைரியம், வீரியம், குழந்தை பாக்கியங்கள், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது என்று தெய்வ கடாட்சங்கள் பூரணமாக அமையும். மகர ராசி ஆண்களும் பெண்களும் புத்தாண்டை வருக வருக என்று வரவேற்க நீங்கள் காத்திருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்முடைய Light Trails with SK சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்திவிடுங்கள்.